ஆண்டவருக்குள் அடைக்கலம் புகுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ரோமையர் அதிகாரம் 5 இறைவசனம் 7 மற்றும் 8. நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஜெபம். எங்கள் மீட்புக்காக மண்ணில் பிறந்து எங்கள் மேல் வைத்த அளவில்லா அன்பிற்காக உம் உயிரையும் எங்களுக்கு கொடுத்த நல்ல நேசரே, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் பேறு பெற்றவர்களே. நீர் எங்கள் மீது வைத்த அன்பை எடுத்து காட்டிவிட்டீர். ஆனால் நாங்கள் உம்மை மறந்து உலக மாந்தர்களின் பின்னும் மண்ணுலக செல்வங்களின் மேலும் அதிக ஈர்ப்பு கொண்டுள்ளோம். அதற்காக எங்களை மன்னியும். பலவீனமான எங்களை பலப்படுத்தி உம் அன்பு மட்டுமே நிலையானது என்பதை உணர நல்ல கீர்த்தியை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமேன்.